இறை சக்தி உடம்புல இருந்துச்சு அப்படின்னா வர்ற பத்து கஷ்டங்கள். என் மேல சாமி இருக்குங்க, என் உடல்ல சாமி வருது, அப்படி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான கஷ்டங்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை சுமக்கிறது சாதாரண காரியம் அல்ல. ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. சாமியை ஆடணும் அப்படிங்கிற ஆசை யாருக்கு இருக்கணும் அப்படின்னா, உயிர் பிரியும் வரை அந்த தெய்வத்தால் வரும் அனைத்து நன்மைகளையும், அதே சமயம் அந்த தெய்வத்தால் வரும் நமக்கு அனைத்தையும் சகிச்சு தெய்வத்தை கொண்டு செலுத்தணும், தெய்வமே எல்லாமுமா நிக்கணும் அப்படிங்கிற மேன் மக்கள் தான் ஆசையே படணும். சரிங்க, பதிவுக்கு வருவோம். என்ன கஷ்டம் வரும்? சாமி வருது, உடல்ல சாமி வருது, என்ன மீறி சாமி வருது. நான் சாமி ஆடணும்னு ஆசைப்படலை, தெய்வம் என் மேல வரணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை, கெட்ட வழியில சிந்திக்கல, தீய வழியில தெய்வத்தை என் மேல வர வைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் நான் படலை. அப்படி இருந்தாலும் சாமி என்னை மீறி வந்துருதுங்க. என்னுடைய நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள், இது போன்ற ஒரு நற்குணங்கள் என்னை சுத்தி இருக்கிறதுனால, இயல்புலே இருக்கிறதுனால சாமி உண்மையா வந்துருது, பரிபூரணமா வந்துருது. தெய்வம் இருக்குன்னு நம்புற சாமி உச்சந்த உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரைக்கும் வந்துருது. என்ன பண்றது? சரி, வந்துருச்சு. எது மாதிரியான பத்து கஷ்டங்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் கஷ்டம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, தன்னை பத்தி சிந்திக்காம, தன்னை பத்தி கவலைப்படாம, தன்னுடைய உடன் தெய்வங்களை, சாமி வர்ற அந்த எல்லைய, தன்னுடைய குல மக்களை சிந்திக்கிறது. அப்படி சிந்திக்கிறதுனால உறவுகளுக்குள்ள பல சிக்கல், பல இடையூறு, உறவுகளுக்குள்ள ஒரு எதிர்ப்பு, பகை. இதுதான் முதல் கஷ்டம். இது நான் சொல்றது குல தெய்வத்தை மட்டும்தான், குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், மற்ற தெய்வங்களுக்காக அல்ல. ஏன், எதுக்கு அப்படின்னா, அதாவது ஏன் அந்த பகை வருது அப்படின்னா, உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமா யாருக்கும் தலவணங்காம நிக்கிற அந்த குணம் இருக்குல்ல, சாமி வந்துச்சு அப்படின்னா பத்து மடங்கு அதிகமாயிரும். யாராக இருந்தாலும் உண்மையா, சத்தியமா, நீதியா உன் கூட நிக்கிறேன், இல்ல இது அதர்மம், இது அநீதி, இது தெய்வத்துக்கு எதிரானது அப்படின்னா நீ அதை செய்யக்கூடாது அப்படின்னு பெத்த தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெத்த பிள்ளையாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கிற குணம், சத்தியத்துக்கு இருக்கிற அந்த போராட்ட போராளி குணம் அது இருக்கிறதுனால உறவுகளுக்குள்ள பகை வரும். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, சாமி வந்தா வர நமக்கு கிடைக்கிற கஷ்டங்கள். ரெண்டாவது கஷ்டம் என்ன அப்படின்னா, எனக்கு என்னை தேடி வர்ற எதிர்மறை சக்திகள். என்னங்க அப்படி என்னங்க எதிர்மறை சக்திகள் அப்படின்னா, என் மேல இருக்கிற அந்த இறை சக்திய முடக்கணும், என் மேல இருக்கிற அந்த இறை சக்திய பேச விடாம தடுக்கணும், என் மேல இருக்கிற இறை சக்திய கூண்டோட புடுங்கி வெளியே எறியணும் அப்படிங்கிற ஒரு சில சூழ்ச்சி வலைகளும் நம்ம தாக்கம். அந்த சூழ்ச்சி வலைகளும் நம்மளை பாதிப்படைய செய்யும். இது ரெண்டாவது கஷ்டம். சரிங்க, மூணாவது கஷ்டம் என்ன அப்படின்னா, என்னப்பா இவரு சாமி சாமி சாமின்னு போறாரு, இது வயசா, இந்த நேரத்துல இது இவருக்கு தேவையா, இது குடும்பத்தை பார்க்காம, குடும்பத்துல இருக்கிற மனைவியை பார்க்காம, கணவனை பார்க்காம, சொந்தங்களை பார்க்காம சாமி சாமி சாமின்னு போறாரே, இதெல்லாம் இது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு கிடைக்கிற அந்த அவச்சொல் மூணாவது கஷ்டம். சரிங்க, நாலாவது கஷ்டம் என்ன அப்படின்னா, நான் வணங்குற சாமியை நானே வணங்க முடியாம எனக்கு கிடைக்கிற ஒரு சில மன வலிகள், மன அழுத்தங்கள், நிம்மதி இல்லாத ஒரு சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்க போற அந்த மன அழுத்தங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் சாமியை நான் வணங்க முடியலங்க, என் சாமியை நான் நினைக்க முடியல, என் சாமிக்கு நான் நினைச்சதை செய்ய முடியல அப்படிங்கிற அந்த வருத்தம் இருக்கு பாத்தீங்களா, நிறக்க இருக்கும், நிறக்க இருக்கும். இதுதான் நாலாவது கஷ்டம். அஞ்சாவது கஷ்டம் என்ன தெரியுமா? உண்மையும் நீதியும் நேர்மையுமா நம்ம உடம்புல இருக்கிற அந்த சாமியோட அருமை வறுமைகளை தெரியாம நம்ம தூக்கி எறிஞ்சு உதாசீனப்படுத்தி ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தரக்குறைவாக மதிப்பீடு செய்யற அந்த ஒரு சில ஒரு பெரிய ஒரு அந்த மன வலி நமக்கு கிடைக்கும். என் மேல சாமி வருதுங்க, மலையம்பட்டு சாமி, என்னைய மதிக்கலைன்னாலும் பரவாயில்லப்பா, என் மேல வர்ற சாமியை மதிக்கணும்ல. என் மேல வர்ற சாமியை மதிக்காம, என்னைய கூட மதிக்காம அந்த நடத்துற அந்த நடைமுறை இருக்குல்ல, ஆறாத தழும்பா உடம்புல ஏற்படும். இதுதான் அஞ்சாவது கஷ்டம். யாருக்கு? சாமிய உயிருக்கு உயிரா, உண்மையும் நேர்மையுமா, உயிருக்கு நெருக்கமா கொண்டு செலுத்துற பெரும் மக்களுக்கு கிடைக்கிற கஷ்டம். சரிங்க, ஆறாவது என்ன அப்படின்னா, பொண்ணு மேல, பொருள் மேல, பணம் மேல ஆசைப்படாம, அதிகாரம் இல்ல அதிகாரத்தின் மேல ஆசைப்படாம, அதே சமயம் ஒண்ணுமே வேணாமப்பா அப்படிங்கிற போகிற அந்த ஏழ்மையான அந்த மனநிலை இருக்குல்ல, அதுவே நமக்கு எதிரா நமக்கு திருப்பி ஒரு காரியம் இல்லாம அது செய்யலாமா, இவர்கிட்ட இருக்கிற அந்த தெய்வ சக்தியை வச்சு இவங்க எதுவும் செய்யலாம், அந்த சாமி அள்ளி குடிக்குதப்பா அப்படிங்கிற நாமளே எதிர்பார்க்காம நமக்கு கிடைக்கிற ஒரு சில பட்டங்கள். இதுதான் ஆறாவது கஷ்டம். என்னங்க இதெல்லாம் கஷ்டமானு கேட்கலாம். பெருங்கஷ்டம், பெருங்கஷ்டம். சரிங்க, ஏழாவது கஷ்டம் என்ன தெரியுமா? எப்படியாவது சாய்க்கணும், எப்படியாவது முடக்கணும், ஏதாவது ஒண்ண செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒண்ண அதை எதிராக செஞ்சு இத இனிமேல் அவரு அவர் மேல வர்ற சாமியை பேச விடக்கூடாது அப்படின்னு இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகளும், அதே சமயம் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஒரு சில தீய உள்ளங்களும் நமக்கு கொடுக்கிற குடைச்சல், நமக்கு கொடுக்கிற தொந்தரவு, இடையூறு, எதிர்த்து சண்டையிடுறது. இது ஏழாவது மன கஷ்டம். சரிங்க, எட்டாவது மன கஷ்டம் என்ன அப்படின்னா, ஏ மேல வர்ற சாமியவே நானே அதில் பலமா உணராம பலவீனமா உணர வைக்கிறது. நான் ஏன் தான் இந்த சாமி ஆடுனோ, சாமி ஆடுன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு உடல்லையும் கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல தொந்தரவு, இடையூறு, பண கஷ்டம் அப்படின்னு எந்த சாமியை நான் உயிருக்கு உயிரா நினைச்சனோ அந்த சாமி ஆடினதுனாலதான் நமக்கு இப்போ இவ்வளவு பிரச்சனைகளா அப்படின்னு நம்மளை நாமே சிந்திக்க வச்சு கஷ்டப்படுத்துறதா எட்டாவது கஷ்டம். சரிங்க, ஒன்பதாவது கஷ்டம் என்ன தெரியுமா? இருக்கிற தெய்வத்தை, இருக்கிற சனங்க, எது உண்மை, எது பொய், எது போலி, எது எதுவுமே தெரியாம, அடையாளம் தெரியாம எல்லாத்தையும் சரியா பார்த்து தனக்கு மரியாதை இல்லாம தனக்கு ஒரு சில சுகங்கள், இன்பங்கள், அதே சமயம் எந்த தெய்வம் மேல வர்ற தெய்வத்தை பார்த்து கண்ணழகு கூட நம்மளை ரசிக்க முடியாம இருக்கிற அந்த ஏற்படுத்துற ஒரு சில நேரங்கள்ல ஏற்படுற அந்த சூழ்நிலை இருக்குல்ல, ஒன்பதாவது கஷ்டம். ஆசைப்படுவான், மேல வர்ற சாமிய மலை போல, என் மேல வர்ற சாமிய மலை போல படையில கொடுக்கணும்பா, என் மேல வர்ற சாமிக்கு சக்தியை வலுப்படுத்தணுப்பா, நம்ம மேல வர்ற சாமியை நாம அழகு பார்க்கணும்ப்பா, நம்ம மேல வர்ற சாமியை நாம ஜோடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு எண்ணமும் சுயநலம் இல்லாம தெய்வத்தை பத்தி சிந்திச்சு அந்த தெய்வத்துக்காக செயல்பட போகும்போது அதுக்கு முட்டுக்கட்டையா தடுக்கிற அந்த ஒரு செயல் ஒன்பதாவது கஷ்டம். சரிங்க, பத்தாவது கஷ்டம் என்ன? கஷ்டங்கிறது ஆயிரம் கஷ்டம், லட்சம் இருக்கு, லட்சம் இருக்கு, சாமியாடிகளுக்கு தெரியும்.
எண்ணற்ற வழியில வரும், எண்ணற்ற வழியில வரும். சொந்த பந்தங்கள்லையும் வரும், அதே சமயம் சார்ந்தவங்களையும் வரும், சாராதவங்களையும் வரும். எத்தனையோ தீவினைகள் பிள்ளையாக வரும், செய்வினையாக வரும், ஏவலாக வரும். இது போன்ற அச்சலாட்டம் அசலாட்டம், ஒரு சில தீய நேரங்களை, தீய நாட்கள்ல கிடைக்கிற அம்மாவாசை, இது போன்ற நேரங்கள்ல ஏற்படுற இது போன்ற எண்ணற்ற கஷ்டங்கள் இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் ஒரு சிலது பெரும்பான்மையா ஒரு சில மக்களுக்கு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக அவங்க உணர்ந்ததை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பத்தாவது கஷ்டம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நாம நம்ம தெய்வத்தை கடைசி வரைக்கும் நாம கொண்டு செலுத்திடுவோமா? நம்மளே வேணாம்னு இருந்த இந்த தெய்வத்தை, இந்த தேகத்தை தொட்ட அந்த சாமியை நம்மளால கொண்டு செலுத்த முடியுமா? அந்த தெய்வத்துக்கு தேவையிருந்து நாம சரியா இருக்க முடியுமா? நமக்கு இப்படி இடையூறுகள் வருதே, நம்மை நாமளே ஒரு சில நேரம் நாம வெறுத்து இருக்கிற இந்த நிலைமை வருதே, இது தெய்வத்துக்கு சாருமா? தெய்வத்துக்கு தெய்வத்துக்கு ஏத்துக்குமா? தெய்வம் கோவக்குறியா மாறிடுமா அப்படின்னு சாமி மேல இருக்கிற அந்த நம்பிக்கை, நம்ம மேல வந்த சாமி மேல இருக்கிற நம்பிக்கை நமக்கே குறையிறதான் பத்தாவது கஷ்டம். அவங்க இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு இந்த கஷ்டம்லாம் தூசி மாறிங்க, தூசி மாறி. ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை மன கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை வலிகளோ வேதனைகளோ எவ்வளவு வந்தாலும் சாமி மலை போல நிற்கும். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய விட்டு நான் விலகக்கூடாதுன்னு நிற்கும். ஏன் நிற்கும் அப்படின்னா, செய்யறது காரணம் காரியமா தானப்பா நடக்குது. கஷ்டம் அவனா ஏத்துக்கலப்பா, அவனை வர்ற நெருங்கி வர்ற அந்த ஒரு எதிர்மறை சக்திகள்னால அவனுக்கு ஒரு சில கஷ்டங்கள் வருது. அதனால என் பிள்ளைக்கு முடிஞ்சளவு நான் கூட நின்று காத்து நிற்பேன். இப்ப இல்ல, காலத்துக்கு நான் நிற்பேன். எப்படி என்னையே என் பிள்ளை கொண்டு செலுத்தணும்னு நினைக்கிறானோ அதே மாதிரி அவனை நான் காலத்துக்கு நான் கொண்டு செலுத்துவேன் அப்படின்னு சாமி நமக்கு மலை போல நிற்கும். அச்சப்படாதீங்க, கஷ்டங்களை இஷ்டமா ஏத்துக்கங்க. இஷ்டமா அதை ஏத்துக்கிட்டு கஷ்டங்களை சகிச்சு கொள்ளுங்க. தெய்வ நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதீங்க. முடிஞ்ச அளவு தெய்வத்துக்கு உண்மையா நேர்மையா சத்தியமா இருக்க பாடுபடுங்க. இது போன்ற கஷ்டங்கள் நம்மை ஒரு சில நேரங்கள்ல காயப்படுத்தினாலும் அந்த தெய்வம் கொடுக்கிற அந்த ஒரு மருந்து, இந்த இது போன்ற லட்சம் கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த சாமி கொடுக்கிற அந்த மருந்து எல்லாத்தையும் சரி பண்ணுங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி ஒரு சில சாமியாடிகள் படுற இது போன்ற ஒரு சில கஷ்டங்களை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.